தமிழகம் எங்கும் கிளைகள் கொண்ட Annamal Institute of Hotel Management and Hospital Management படிப்பில் சேர்வதற்கான அட்மிஷன் நடைபெறுகிறது.
மயிலாடுதுறையில் இளைஞர் படுகொலை செய்யப்பட்ட வழக்கில் 4 பேர் கைது செய்யப்பட்டுள்ளதாக காவல்துறையினர் அறிவித்ததை அடுத்து உறவினர்கள் உடலை பெற்று அடக்கம் செய்தனர். மயிலாடுதுறை மாவட்டம் அடியமங்கலம் பெரிய தெருவில் வசித்து வரும் வைரமுத்து என்பவரை கடந்த 15ஆம் தேதி மர்ம நபர்கள் சிலர் அரிவாளால் வெட்டி கொலை செய்தனர். இதுகுறித்து வைரமுத்துவின் தாய் அளித்த புகாரின் பேரில் காவல்துறையினர் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டனர். விசாரணையில் வைரமுத்து என்பவர் அதே ஊரில் தனது சமூகத்தைச் சேர்ந்த ஒரு பெண்ணை காதலித்து வந்ததாகவும் அவர்களது திருமணத்திற்கு பெண்ணின் குடும்பத்தினர் எதிர்ப்பு தெரிவித்ததாகவும் தெரியவந்தது. இதில் அந்த பெண் வைரமுத்துவுடன் மட்டுமே வாழ விருப்பம் உள்ளதாக தெரிவித்த நிலையில் அந்த பெண்ணின் வீட்டார் வைரமுத்துவை வெட்டி கொலை செய்துள்ளனர். இதனைத் தொடர்ந்து குற்றவாளிகளை கைது செய்தால் மட்டுமே உடலை பெற்றுக்கொள்வதாக கூறி வைரமுத்துவின் உறவினர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டனர். இந்நிலையில் இந்த வழக்கில் 4 பேர் கைது செய்யப்பட்டுள்ளதாக காவல்துறையினர் அறிவித்ததை அடுத்து உறவினர்கள் உடலை பெற்று அடக்கம் செய்தனர்.